இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளின் ஆசீர் பெற நாம் செய்ய வேண்டியது, கடவுளுடைய ஆசீரை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியது. பிரியமானவர்களே, அப்போஸ்தலர்கள், இறைவாக்கினர்கள், திருத்தூதர்கள், புனிதர்கள் இவர்கள் வழியாக சொல்லப்பட்ட கடவுளுடைய வார்த்தைகளை நினைவில் கொள்ள வேண்டும். பரிசுத்தமான விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய வாழ்வை கிறிஸ்துவுக்குள் கட்டி எழுப்ப வேண்டும். தூய ஆவியின் துணையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். கடவுளுடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். என்றென்றும் நிலை பெறுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை, தயவை, பரிவை எதிர்பார்த்து இருக்க வேண்டும். நம்பிக்கை குன்றியோருக்கு, நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்ட வேண்டும். வேறு சிலரை அழிவு தீயிலிருந்து பிடித்து இழுத்து அவர்களை காப்பாற்றுகின்ற முயற்சியில் நாம் இறங்க வேண்டும். அதே வேளையில் சிலருக்கு இரக்கம் காட்டுகின்ற பொழுது நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லா மாட்சியும், எல்லா மகிமையும், எல்லா புகழும், எல்லா மாண்பும், எல்லா ஆற்றலும் கிறிஸ்துவுக்கே உரியது என்ற சிந்தையில் நீங்கள் நான் வாழுகின்ற பொழுது, மேற்கொண்ட படிப்பினைகளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்ற பொழுது, கடவுளுடைய ஆசீர் நமக்குள், உன்னதத்திலிருந்து கடவுள் வழங்குகிற ஆசீர் நமக்குள் நிலைத்திருக்கும். அத்தகைய ஆசிரியை பெற்றுக்கொள்ள இத்தகைய வழிகளில் நாம் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.